ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று மார்கழி திங்கள் 21வது நாள். மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவையின் 20 பாடல்கள் முடிவடைந்து விட்டது. தன்னை ஆட்கொண்ட திருப்பெருந்துறையில் உறையும் இறைவனுக்காக மாணிக்க வாசகர் பாடியருளிய 10 திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை மார்கழியின் இறுதி 10 நாட்களுக்கு பாட வேண்டும். எல்லாம் வல்ல அவனை வணங்கி இன்று முதல் தொடங்குவோம். இறைவன் பள்ளி கொள்வதற்கு நம்முடைய உள்ளத்தில் தோன்றாது, மறைந்திருத்தல். இந்நிலையே திரோதனம் என்று சொல்லப்படுகிறது. அவன் எழுதலாவது அம்மறைவு நீங்கி வெளிப்பட்டு தோன்றுதல். அங்ஙனம் தோன்றுமாறு வேண்டி பாடிய பகுதியாதலின் இதை திருப்பள்ளி எழுச்சி என்று சொல்கிறோம். எனவே இதற்கு திரோதன சுத்தி என்பது தத்துவ கருத்தாக குறிக்கப்பட்டு பொருத்தமும் விளங்குகிறது. ஆன்மீகத்தின் பயன் இதுதான். வழிபாட்டின் நோக்கம் இதுதான். சிவத்தை உணர்ந்து சிவமாக மாறிப்போவதுதான் பக்தியின் உச்சம். அந்த நிலைக்கு உயர வழிபடும் பக்தியும் நமக்கு வழிகாட்டுகிறது. இப்பொழுது இன்றைய பதிகத்தை பாடுவோம். போற்றியென் வாழ் முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணைதுணை மலர்கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில்நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம் சேற்றுதல் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே ஏற்றுயர் கொடியுடையாய் எனை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சேற்றில் பூத்த செந்தாமரை மலர்களைக் கொண்ட குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானே, நந்திக்கொடியை உடையவனே, என்னையும் ஆட்கொண்டவனே, என் வாழ்வின் முதல் பொருளே பொழுது புலர்ந்து விட்டது. உனது பூப்போன்ற திருவடிகளில் மலர் தூவி வழிபட வந்துள்ளேன். சிவ எம்பெருமானே, என் அழகிய முகத்தில் புன்னகை பூத்தபடி எனக்கு அருள் செய்வாயாக. சதா சர்வ காலமும் ஏங்கிக் கொண்டிருக்கும் சிவமே, உனக்கு உறக்கம் என்பது கற்பிதமே. நீ எப்போதும் உறங்குவதில்லை. அதனால் உன்னை எழுப்ப வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் என்பது உன் வழியே எங்களுக்குள் இருக்கும் ஆன்மாவை விழித்தெழச் செய்யும் முயற்சியே. சகல ஜீவன்களுக்கும் தலைவனான உம்மை இந்த அதிகாலையில் போற்றி பணிந்து பாட வந்திருக்கிறோம். ஆன்மாக்களின் தலைவனே, எமை ஆண்டருளும் ஈசனே, நாங்கள் யார், எங்கிருந்து வந்திருக்கிறோம், எதற்காக வந்திருக்கிறோம் என்பதையெல்லாம் அறியாமல் அலைபாய்ந்து கொண்டிருக்கும் இந்த ஆன்மாவை விழித்தெழச் செய்து உம்மை காட்டி உம் திருவடிகளைச் சூட்டி ஏற்றுக்கொள்வாய். இதுவே இந்த வேளையில் எங்கள் பிரார்த்தனை.
விழித்து கொண்ட ஆன்மா இறைவனை உணர்ந்து கொள்ளும். திருப்பெருந்துறையில் ஈசனை கண்டுகொண்ட வாத ஊராரின் ஆன்மா ஈசனது திருவடிகளை ஏற்றுக்கொண்டது, பற்றி கொண்டது. அதனால் ஈசன் வாத ஊராருக்கு குருவானார். குருவை கண்டு கொண்ட மாணிக்கவாசகரும் திருவாசகத்தின் உயர்ந்த பகுதியான சிவபுராணத்தை உடனே உணர்ந்து பாடினார். அப்போது தென்னவன் பிரம்மராயன் என்னும் வாத ஊரார் மாணிக்க வாசகராக மாறிவிட்டார். இப்படித்தான் ஒவ்வொரு ஆன்மாவும் இறைவனை கண்டுகொண்டு உயர்ந்த நிலையை எட்ட வேண்டும். அதற்கு ஆன்மா விழிக்க வேண்டும். அதற்கே பள்ளி எழுச்சிகள். வரையறைக்குட்பட்ட சட்டத்துக்குள் உட்பட்டிருக்கும் நானே சகலமுமாய் இருக்கிறேன், அனைத்துக்கும் அப்பாலும் இருக்கிறேன். நானே மலைகள், நானே நதி, நானே நட்சத்திரங்கள், நானே அண்டங்கள், நானே சகலத்தின் பேருயிர், நானே மலர்ச்சி, நானே புன்னகை, நானே சகல படைப்புகளையும் உள்வாங்கும் ஞானமும் சக்தியும் என்பதை ஆன்மா உணர இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி உணர்ந்து கொண்டதனால் தான் பாரதி பாடினான், காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களி ஆட்டம் என்று பிரகடனப்படுத்தினான். ஆன்மீகத்தின் பயன் இதுதான், வழிபாட்டின் நோக்கம் இதுதான். சிவத்தை உணர்ந்து சிவமாக மாறிப்போவதுதான் பக்தியின் உச்சம். அந்த நிலைக்கு உயர வழிபாடும் பக்தியும் வழிகாட்டுகின்றன. ஒழுக்கமும் உயர்ந்த சிந்தனையும் கொண்ட ஆன்மா இறைவனை எளிதில் கண்டுகொள்ளும். சிவத்தை அறிய சிவமே அருள் புரியும் என்று தத்துவத்தின் அடிப்படையிலே ஆன்மாக்களின் தலைவனான ஆத்மநாதன் திருப்பெரும் துறை எனும் தலத்தில் எழுந்தருளி அருளுகிறார். துறை என்பது நீர் வழியே ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு கடத்திச் செல்லும் ஏறும் பகுதி. அப்படித்தான் நம் ஆன்மாவை சிவலோகம் நோக்கி அழைத்துச் செல்லும் புண்ணிய துறைகளில் திருப்பெருந்துறை முதலாவதாக இருக்கிறது. எனவே பெருந்துறையில் அருளும் ஈசனை பற்றி கொண்டால் ஆன்மா விழித்துவிடும், பிறகு மாயையில் சிக்காமல் பிழைத்துவிடும் என்கிறார் மாணிக்க வாசகர். திருப்பெருந்துறை எனப்படும் ஆவுடையார் கோவிலில் ஆத்மநாதர் அருள் புரிகிறார். வாழும் காலத்தில் பல இன்பங்களை நாம் அனுபவிக்க வேண்டி இறைவனிடம் வேண்டுகிறோம். ஆனால் அவையெல்லாம் நம் உடலுக்கு தற்காலிக சுகமே. ஆத்மாவுக்கு சுகம் வேண்டுமென்றால் என்ன செய்வது? ஆத்மநாதராகிய சிவபெருமானை சரணடைந்தால் பேரின்பத்தை அடையலாம். மாணிக்க வாசகர் பாண்டிய நாட்டின் மந்திரியாகவே இருந்தவர். அவர் அனுபவிக்காத போகங்களா? ஆனால் இறைவன் அவரை என்ன செய்தான்? போர்ப்படைக்கு குதிரை வாங்கும் சாக்கில் தன் தலத்துக்கு வரவழைத்து உண்மையான இன்பம் என்ன என்பதை அறிய வைத்தான். அமிழ்தினும் இனிய திருவாசகத்தை எழுத வைத்தான். அவரை ஆட்கொண்டான். நாமும் அவரது கவி அமுதத்தில் மூழ்கி எம்பெருமானின் திருவடிகளை அவர் வழியே அடைவோமாக.
என்று கூறி இந்த பகுதியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நாளை அடுத்த திருப்பள்ளி எழுச்சியுடன் உங்களை காண்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய shivane போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.